வணக்கங்க. இந்த தம்பி பேர் விஜயக்குமார், பிஇ முடிச்சிருக்கிறாரு. அப்பா பேர் ராஜமாணிக்கம், அம்மா பேர் அமுதா. மின்னம்பள்ளிங்க. ரிஷபம் லக்னம், கடகராசி, புனர்பூசம் பாதம் நாலாம் தேதிங்க. நாலாவது பாதம். தேதி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு புதன்கிழமை பதினொன்று முப்பத்தி ஒன்று ஏஎம் வாழப்பாடியில் பிறந்திருக்காங்க. ஜாதக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். லக்கணத்தில் மாந்தி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லாம் சுத்தமாக இருக்குது. சுத்த ஜாதகம். பயோடேட்டா பார்க்கலாங்க. தம்பி இப்படி தான் இருக்குது. அப்படி பேர் விஜயக்குமார், அப்பா ராஜமாணிக்கம், தம்பி பிஇ முடிச்சிருக்கிற. அப்படி இவர் வந்து பார்த்திங்கன்னா தம்பி விக்னேஷ், தங்கை வந்து கலையரசி கல்யாணம் முடிச்சிருச்சு. அப்பா வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் வியாபாரி. தம்பி வந்து மிஸ்டர் வுட் கம்பெனி டிசைனிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. முப்பத்தையாயிரரூவா சம்பளம். வீடு மற்றும் வீட்டு மனை இருக்குங்க. ஒரு எழுபத்தஞ்சி சென்ட்டு இடம் இருக்குங்க. இவங்க எதிர்பார்க்கறது மிடில் கிளாஸில் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. இவங்களுக்கு பாருங்கள், கரெக்டாக மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மற்ற விவரம், ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு உங்களோட வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.